ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். வேதாந்ததேசிகயதீந்திரகடாட்சலப்தத்ரயந்தசாரமனவத்யகுணம் புதாக்ர்யம் நாராயணாதியதிதுர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாதயதிசேகரமாश्रயாமः. ஸ்ரீமதே ஸ்ரீவஞ்சடகோப ஸ்ரீரங்கநாதயதீந்திர மகாதேசிகாய நமः. ஸ்ரீரங்கலக்ஷ்மணமுனீந்திரபதாப்ஜவృంగம் ஸ்ரீவாசுதேவ குருவர்ய கிருபாவலம்பம் ஸ்ரீவீரராகவ குருத்தமலப்தபோதம் ஸ்ரீவத்ஸசின்னம் மகர்மஷமாश्रயாமः. ஸ்ரீஸ்தனாபரணம் தேஜः ஸ்ரீரங்கே ஸ்ரேயமாश्रये சிந்தாமணிமிவோத்வாந்தமுத்சங்கே அனந்தபோகினः. நம ஸ்ரீரங்கநாயக்யை யத்வோ விப்ரமபேதतः இச்சேச்சித்வய வைஷம்ய நிம்னோ நதம் இதம் ஜகத். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். நீளாதுங்கஸ்தனகிரிதடே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அண்ணவயற் புதுவையாண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்று இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
புள்ளின் வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளிக் கலைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்கலம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினக்கான் போதரிக் கண்ணினாய்க் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தீயோ பாவானி நன்னாளால் கள்ளத்தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்துக்கு அர்த்தம் அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி ஆண்டாளை பற்றி கோதாஸ்துதியில சுவாமி தேசிகன் விவரணமா சொல்றார். நாகேஷய சுதனு பக்ஷிரத கதம் தே ஜாத ஸ்வயம் வரபதி புருஷ புராணஹ ஏவம் விதா சமுச்சிதம் பிரணயம் பவத்யாஹ சம்தர்ஷயந்தி பரிஹாசகிரः சகீனாம். ஆண்டாள் நோன்பு நோற்றாள், பின்பு அரங்கனையே ஆண்டாள் இல்லையா? அப்படிப்பட்ட ஆண்டாள் ஏவம் விதா சமுச்சிதம் பிரணயம் பவத்யாக எப்படிப்பட்டவள்னு கேட்டா பிஞ்சாய் பழுத்தேனோ ஆண்டாளை போலே. திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம்ல ஆண்டாளை பத்தி சொல்றச்சே பெண் பிள்ளை சொல்றா, பிஞ்சாய் பழுத்தேனோ ஆண்டாளை போலே ஆண்டாள் பிஞ்சில பழுத்தா இல்லையா? பிஞ்சில பழுத்து நோன்பு நோற்று, அவள் மட்டும் நோன்பு நோற்காமல் ஆய்ப்பாடியில இருந்த அத்தனை கோபியர்களையும் நோன்பு நோற்க வைத்து, பின்பு வாரணமாயிரம் போன்ற பாசுரங்களை எல்லாம் தந்து அரங்கனையே கடைசியில மணாளனாக பெற்றாள். எட்டு வயது ஆண்டாள் தனியம் செய்தாள். அதே மாதிரி எட்டு வயது பெண் பிள்ளை திருக்கோலூர்ல ராமானுஜரிடத்துல எண்பத்தோரு வாக்கியங்களை சாதித்துள்ளாள். அப்போ இதுலேருந்து என்ன தெரியறதுன்னா, முக்கியமான விஷயம், பக்தி பண்றதுக்கு வயசு கிடையாது. எண்பது வயசுலதான் பக்தி பண்ணணும்னு நாம் ஒரு சட்டம் வச்சுட்டு இருக்கோம் பாருங்க, அதெல்லாம் கிடையாது. நாகேஷய சுதனு பக்ஷிரத கதம் தே, கோதா ஸ்துதியில சுவாமி தேசிகர் இங்க எடுக்கிறார், பதம் போடுறார். நாகேஷய சுதனு பக்ஷிரத கதம் தே, கோதையே என் பிஞ்சில பழுத்தியே. இப்ப இங்க பதம் போடும்போது ஹே கோதை சகின்னு அட்ரஸ் பண்றார். கிரஸ் சகீனா, சகி ஆண்டாளை பார்த்து சகின்றார். ஹே கோதை, நீ பிஞ்சுல பழுத்த எட்டு வயசுலயே பாவை நோன்பெல்லாம் நூர்த்து உன் மணாளனை கண்டெடுத்தாய், திருமணம் செய்து கொண்டாய். உன் மணாளன் எப்படிப்பட்டவன்னு கேட்டா, ஜாத்தஸ்வயம்வர பதி புருஷ புராணஹ. புருஷ புராணஹன்னு சொன்னா உன்னுடைய மணாளன் வந்து ரொம்ப வயதானவன். தேசிகர் இதெல்லாம் ரங்கநாதர் அழகா அனுபவிப்பார். சொல்றச்சே சொல்றார் தேசிகர் வேற ஒரு ஸ்லோகத்துல, இந்த ஸ்ரீரங்கநாதன் இருக்கானே அவன் திருமுடி எப்படி இருக்கு தெரியுமான்றார். இவருக்கு இன்ஸ்பிரேஷன் திருப்பாணாழ்வார். அமலனாதிபிரான் பத்து பாசுரங்கள் தான் இவருக்கு இன்ஸ்பிரேஷன். இப்ப இப்ப ரங்கநாத பத்தி இவர் சொல்லும் போது சொல்ற, இந்த ரங்கநாதனுடைய திருமுடி இருக்கே அது எப்படி இருக்குன்னு கேட்டா காஞ்சிபுரத்துக்காரங்களோட பேச்சு எவ்வளவு வக்கரமா இருக்குமோ அவ்வளவு வக்கரமா இருக்கு ரங்கநாதனோட திருமுடி. அவனுடைய திருவாய் மலர்ந்ததுன்னா வெறும் வேதத்தினுடைய மனம் மட்டும்தான் வீசுறது. ஏன்னா வேதஸ்வரூபி இல்லையா, அல்ல வேதத்தினுடைய மனம் மட்டும்தான் வெளியில வருதுன்றார். அந்த மாதிரி ரங்கநாதன் ரொம்ப வயதானவன், அப்படிப்பட்டவனை நீயே தான் உடைய மண்ணாளனா தேர்ந்தெடுத்துட்டு இருக்க. இது ஒன்றும் உங்க அப்பா செலெக்ஷன்லாம் சொல்லவே முடியாது. ஜாத்தக ஸ்வயம்வர பதிகி, நீயா தான் மண்ணாளனா நீ தேர்ந்தெடுத்துட்டு இருக்க. சரி, தேர்ந்தெடுத்தது தான் தேர்ந்தெடுத்த, ஒரு இளம் வயசுக்காரனா தேர்ந்தெடுக்க கூடாதா? அழகர் மலையில இருக்கிறவரையோ இல்ல திருமலையில எழுந்தருள் இருக்கானே அந்த ஸ்ரீ வெங்கடநாதனையோ அவனை எடுத்துட்டு இருந்திருக்கலாம் இல்லையா? இவாளெல்லாம் விட்டுட்டு ரங்கநாதனை பிடிச்ச பாரு, எவ்வளவு வயசானவன் அவன், அவனை பிடிச்சிருக்கியே. சரி, நீயா ஒரு மணாளனை தேர்ந்தெடுத்த, நீ அவனோட கூடி இருக்க முடியாதா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லைன்ற. நாகேஷய சுத்தனு பக்ஷிரத கதம் தே, கூடி இருக்கிறதுனா ஒரு அஞ்சு நிமிஷம் புருஷனோட பேசுவோம் அப்படின்னா அவளுக்கு முடிய மாட்டேங்குது பாருங்க. நாகேஷய சுதனுகு, என்ன பதம் போடுற? நாகேஷய சுத்தனுகு, உன்னுடைய மணாளனானவன் அவனுக்கு எது படுக்கைன்னு கேட்டா பைனாக பாம்பை சுருட்டிக்கொள்னு அங்க திருமழிசை ஆழ்வார் சொல்றார் பாருங்க. யதோத்தக்காரி பெருமாளை சொல்லும் பொழுது சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் உன் பைனாகப்பாயை சுருட்டிக்கொள்னு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பைனாகப்பாய்னா எம்பெருமானுக்கு எது பாய்ன்னு கேட்டா ஆதிசேஷன் தானே. ஆதிசேஷனுடைய மடியில தானே இவர் பள்ளி கொண்டுள்ளார். அதனால உன் பைனாகப்பாயை சுருட்டி கொள்ளுன்றார் திருமழிசை ஆழ்வார் அங்க எத்தோத்தக்காரி பெருமாளை பார்த்து. எத்த உக்தகாரி, அது எத்தோக்தாக்காரின்னு சொல்றோம் சேர்த்து படிக்கிறது. அவருக்கு ஆக்சுவலா அந்த பேர் ஏற்பட்டதே திருமழிசை ஆழ்வார் சொன்ன உடனே இவர் அவருடைய பைனாக பாய சுருட்டிண்டு ஊற விட்டப்பட்டார். இந்த மாதிரி இவருக்கு எது வந்து படுக்கைன்னு கேட்டா பைனாக பாம்பு. அதனால இந்த இடத்துல தேசிகர் அட்ரஸ் பண்றார். நாகேஷய சுதனோ, உன் புருஷனோட அந்த ஆதிசேஷன் மேல எழுந்தருள் இருக்கக்கூடிய எம்பெருமானான ஸ்ரீரங்கநாதனை நீ போய் அணுகி சத்த நேரம் உட்கார்ந்து பேசலான்னு நினைச்சியானா அப்ப என்ன ஆறுதுன்னு சொல்றார் தேசிகர் அந்த இடத்துல. அதுதான் அழகே. இப்ப எம்பெருமான் அங்க ஆதிசேஷனோட மடியில அமர்ந்திருக்காருங்கிறது ப்ராப்ளம் இல்ல. ஆண்டாள் அங்க போய் அவ கணவனோட உட்கார்ந்து கொஞ்ச நேரம் பேசலாம் உரையாடலாம்னு சொல்லும் பொழுது பின்னாடியில இருந்து ஆதிசேஷன் வந்து உசு உசுன்னு சப்தம் போடுறாராம். பாம்பு தானே. அதனால இவ ரெண்டு பேரால பேசவே முடிய மாட்டேங்கிறது. நாகேஷயசுதனுஹு பக்ஷிரத கதம் தே. சரி, ரெண்டு பேரும் எங்கேயா வெளியில கிளம்பி போலாம், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் எங்கேயா போலான்னு சொன்னா இவ எந்த வாகனத்துல ஏறுவா? கருட வாகனம் தானே. அந்த கருடன் மேல ஏறி அமர்ந்துட்டு கொஞ்ச நேரம் ஷாப்பிங்க்கு போலான்னு சொன்னா இந்த கருடர் அவ்வளவு வேகமா ஓடுறாராம். இவர் போற வேகத்துல இவர் மேல உட்காண்டிருக்கிறவாளுக்கு மூச்சு வாங்குறது. அதனால இவ ரெண்டு பேரும் ஆனா பேச முடியல. பக்ஷிரத கதம் தே சம்தர்ஷயந்தி பரிஹாச கிரசகீனாம் ஏவம் விதா சமுச்சிதம் பிரணயம் பவத்யாக. நான் பதம் பாருங்க, தேசிகர் சொல்றார், இப்படி ஒரு புருஷ புராதனமான இருந்த ஒரு பையனை போய் நீ கணவனா தேர்ந்தெடுத்திருக்க, எப்படி உன்னால இப்படி ரங்கநாதனை மணாளனா தேர்ந்தெடுக்க முடிஞ்சுதோ எனக்கு தெரியல. இப்படி எல்லாம் கஷ்டங்கள் வரும்னு உனக்கு தான் முன்பே தெரியுமே, ஏன் இப்படி இவனை தேர்ந்தெடுத்த? யாரா இளம் வயசுக்காரனை தேர்ந்தெடுத்துற கூடாதா? திருமாலஞ்சோலையில இருக்கான் பாரு அழகர், அவனை தேர்ந்தெடுத்திருக்கலாமே, சொக்கியமா இருந்திருப்பியடின்னா. இவர் இதெல்லாம் சும்மா ஆண்டாளை வந்து கிண்டல் பண்றார். இதுல பரியாச கிரசகினான்னு அழகா ஆண்டாளை கிண்டல் பண்றார் இல்ல சுவாமி.
இப்போ தேசிகர் அந்த இடத்துல ஆண்டாள் அனுபவிக்க மேற்கொண்டு இந்த பாசுர அர்த்தங்களை நாம் அனுபவிக்க இருக்கோம். பாவை நோன்பு அத்தனை கோபியர்களும் இப்ப கடைபிடிச்சுட்டு இருக்கா. இப்ப அடுத்த கோபியரை எழுப்ப போறா.
அந்த கோபியர் எப்படிப்பட்டவள்னு கேட்டாக்க போதரி கண்ணினாயின்னு ஆண்டாள் பதம் போடுறா. அதை உபனிஷத் பாஷக்காரர் வியாக்கியானத்துல சாதிக்கும் பொழுது புஷ்ப சௌகுமாரி ஹரிநயனே அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவு அழகா இருக்கக்கூடிய அந்த கோபியரே, அவளுக்கு கண்ணன் தான் எல்லாமே, வேற எதுவுமே கிடையாது. கிருஷ்ணானுபவத்துல அவ்வளவு வாழ்ந்திருக்காளாம், கண்ணனோடைய உறங்குறா, கண்ணனோடைய சம்போக்கியத்தை அனுபவிச்சுட்டு இருக்கா. அவளுடைய மனசுல வெறும் அந்த சர்வகந்தனுடைய திவ்ய கந்தங்கள் மட்டும்தான் வீசுறது, வேற எதுவுமே நினைப்புல இல்ல. இப்படி அவ உள்ள உறங்கின்னு இருக்கா. இன்னொரு புறத்துல வெளியில இவ எல்லாரும் கூடி இருக்கா இல்லையா, மனத்துக்கினியானை அப்படின்னு முந்தின பாசுரத்துல ஆண்டாள் அட்ரஸ் பண்ணான். அது இப்ப இந்த கோபியர்களுக்குள்ள ஒரு சின்ன வாக்குவாதம். கண்ணனுக்காக பாவை நோம்பு சொல்லிட்டு நீங்க எல்லாம் ராமன் அட்ரஸ் பண்றே, இது எப்படி ஏத்துக்கிறதுன்னா. உடனே ராம பக்தாக்கள்லாம் அது எப்படி நீ வந்து முதல்ல கண்ணனை மட்டும்தான் சொல்லணும்ன்றியா, ராமனையும் சொல்லலாமே, ஒண்ணும் தப்பு இல்லையன்றா. இதை பார்த்த சீனியர் கோபி அங்கேருந்து என்ன பண்ணா, அவதான் மூத்தவள், அவ அங்கேருந்து வந்து அவ சொல்றா, இல்ல நீங்க இதுக்கெல்லாம் வாதம் பண்ணிக்காதீங்கோ, ராமன் கண்ணன் ரெண்டு பேருமே ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனோட அவதரணங்கள் தான். அதனால யார வந்து இவ சொன்னா என்ன, மனத்துக்கினியான்னு சொன்னா என்ன, கண்ணுக்கினியான்னு சொன்னா என்ன, ஒன்னும் பாதகம் இல்லை. அதனால இதுக்கெல்லாம் சண்டை போட வேண்டாம், வாங்க எல்லாரும் இப்ப நம்ம இந்த கபட நிதிரையில் இருக்கிற கோபியர் எழுப்புவோம்னு விட்டு எழுப்புறா. இங்க பாவை கலம் புக்கார் அப்படின்னு ஆண்டாள் பதம் போடுறா இல்லையா. நம்ம எல்லாரும் ஒரு இடத்த சொன்னோமே, ஒன்று கூடி அங்கிருந்து தான் நம்ம வந்து கண்ணனை கைங்கரியம் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னியே, கண்ணனை கைங்கரியம் பண்ணணும் எல்லாரும் ஒரே இடத்துல கூடலாம் நம்ம டிஸ்கஷன் பண்ணோமே, அந்த இடம் தான் இது. அதனால தான் பாவை கலம் பொக்கார் அப்படின்னு பதம் போடுறா. நாம இந்த இடத்துல இருந்து இனிமே ஒன்னாவே பிரயாணம் பண்ணி கண்ணனுக்கு கடைசியில கைங்கரியம் பண்ண போறோம். இப்படி கண்ணனை ஸ்மரிச்சுண்டே வா போறாளாம். போற வழியில எல்லாம் கண்ணன் பகாசுரனை வதம் பண்ணானே, கொக்கு போன்ற வடிவெடுத்த அசுரன் அவனை வதம் பண்ணா, ராமாவதாரத்துல தசமுகனை வீழ்த்தினாரே. அதனால இங்க சொல்லும் பொழுது வியாழம் உறங்கிற்று அப்படின்ற ஆண்டாள். வியாழன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஆல்ரெடி மறைஞ்சு போயிடுத்து, வெள்ளி அப்படிங்கிற கிரகம் வந்து வெளியே வந்தாச்சு. இப்படி இருக்கிற ஒரு நிலையில வாங்கோ எல்லாரும் போய் முதல்ல இந்த கோபியர் எழுப்புவோம், அதுக்கப்புறமா கண்ணனை சேர்ந்து அனுபவிப்போம் இந்த பிராசுரத்துல பிரார்த்தனை பண்றா. மேற்கொண்டு இங்க சுவாபதேசங்களை சொல்லும் பொழுது ஒரு சிஷ்யன் ஆச்சாரியர்னுடைய அந்த காலக்ஷேப விருத்திய அட்டன் பண்ணாம உட்காண்டிருக்கான்னா அவனை தான் இந்த இடத்துல எழுப்ப போறா. ஆச்சாரியனை இந்த இடத்துல புள்ளின் வாய் கீண்டான் அப்படின்னு சொல்றா ஆண்டாள். பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தான் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆச்சாரியர் அப்படிங்கிறவர் பத்து இந்திரியங்களையும் மனசையும் கட்டுப்பாட்டு கொண்டு கொண்டு வந்து பக விருத்தர்களை ஜெயித்தவர். பக விருத்தர்கள்னு சொன்னாக்க நாஸ்திகர்கள், துருவாதிகள், இதெல்லாம் பக விருத்தர்கள்னு சொல்லுவோம். இப்படிப்பட்ட பக விருத்தர்களை ஜெயித்தவர் தான் ஆச்சாரியன். இந்த இடத்துல சிஷ்யன் வந்து மற்ற சிஷ்யர்களை கூப்பிடுறா, ஆச்சாரியனுடைய மற்ற சிஷ்யர்களை அழைக்கின்றான். எதுக்காகனா வாங்கோ நாம எல்லாருமே ஏற்கனவே ஆச்சாரியன் வந்துட்டு ஸ்ரீ சுக்திகளுக்கு விசேஷார்த்தங்கள் சொல்லியிருக்காரே, அதை நாம் அனுபவிப்போம், ஆச்சாரியனுடைய மகத்துவத்தை அனுபவிப்போம், மேன்மையை அனுபவிப்போம், வாங்கோ எல்லாரும் ஆச்சாரியனுடைய புகழ பாடுவோம்னுட்டு கூப்பிடுறா. இதுல அழகா காலக்ஷேப கூட்டத்தை இந்த இடத்துல பாவைக்களம் அப்படின்னு சொல்றா. சிஷ்யர்கள் எல்லாம் எப்படி உட்காந்துருக்கான்னு கேட்டா பதுமைகள் போல் உட்காந்துருக்காளாம். ஸ்ரீ சுக்திகளுடைய அர்த்தங்களை அப்படியே சொன்ன உடனே சட்டு சட்டு கழிச்சுருவாளாம். ஆச்சாரியன் சொல்றபடி அப்படியே கிரகிச்சுப்பா, மாத்தி எல்லாம் கிரகிச்சுக்க மாட்டான். ஏன்னா எல்லாருமே சத் சிஷ்யர்கள், சொன்ன உடனே இவா காலக்ஷேபத்துல எல்லாத்தையும் கிரகிச்சுடுவா. அதனால இந்த இடத்துல சதாச்சாரிய சம்பந்தத்தை தான் நன்னாள் அப்படின்னு பதம் போடுறான். சதாச்சாரிய சம்பந்தம், அந்த ஆச்சாரியனுடைய சம்பந்தம் அனுகிரகம் கிடைக்கிறதே காலக்ஷேப உபதேசங்கள்ல. அந்த ஒன்று கூட்டி இருக்கக்கூடிய அந்த நாள் மற்ற சிஷ்யர்களோட கூடி அந்த ஆச்சாரியன்கிட்டே இருந்து காலக்ஷேப விருத்தாந்தங்களை நம்ம அனுபவிக்கிறோமே, அதுதான் இந்த இடத்துல ஆ சதாச்சாரிய சம்பந்தம். இங்கே ஆண்டாள் அதை வந்து நன்னாள் அப்படின்னு பதமிட்டாள். இப்போ பக்தி மார்க்கத்தை ஒருவன் கடைபிடிக்கிறான்னு சொன்னா கர்ம ஞானம் ரெண்டு மார்க்கத்தை ஒரு ஈடாட்டம் வச்சுட்டு பக்தி மார்க்கத்துக்குள்ள நுழையறனா, கர்மயோகம் பண்ணிட்டு ஞான யோகம் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் பக்தி யோகத்துக்குள்ள கால் எடுத்து வைக்க முடியும். அடுத்தபடியா இந்த ஞானத்தையும் சக்தியையும் வந்துட்டு ஒரு புறத்துல எடுத்துட்டு பக்தி மார்க்கத்துக்குள்ள போறவா இருக்கா. அஜ்ஞானத்தையும் அசக்தியையும் வச்சுண்டு எம்பெருமானே கதின்னு நாம போறோமே, அப்படிப்பட்ட ஜீவாத்மாக்கள் பகவானுக்கு இன்னும் பிரீத்தி உற்றவர்களாம். எப்படி ஆண்டாள் இந்த இடத்துல எப்படி அவளை கம்பேர் பண்றா பாருங்கோ, அவளை இந்த கோபிகைகள்ல ஒன்னா சொல்லிக்கிறா. இப்ப சீத்தை எப்படி ராவணனுடைய பிடியில இருந்தப்ப ராவணனை அவளால அழிச்சிருக்க முடியும், ஆனா அவ அழிக்கல, ராமன் வந்து தான் என்னை ரட்சிக்கணும்னு அமர்ந்தா இல்லையா, அந்த மாதிரி இங்க கண்ணன் வந்து தான் எங்களுக்கு தேவையான அத்தனை அனுகிரகம் பண்ணணும்னு ஆண்டாள் காத்துட்டு இருக்கா. இத ஸ்ரீவச்சன பூஷத்துல சொல்லும் பொழுது பிராட்டி ஸ்வசக்தியை விட்டால், திரௌபதி லஜ்ஜையை விட்டாள், திருக்கண்ண மங்கையாண்டான் ஸ்வ வியாபாரத்தை விட்டான், அந்த மாதிரி இருக்கணும்ன்றா. மேல புள்ளின் வாய் கீண்டானை அப்படின்னு இன்னொரு அர்த்தம் இந்த இடத்துல அந்தர்கதமா என்னன்னா, காம குரோத தோஷங்கள், இப்ப ஆஸ்ருத்தர்கள் பாகவதர்கள் இருக்கான்னா அவளுக்கு இந்த காம குரோத தோஷங்கள் எல்லாம் இருக்காது. இப்ப புள்ளின் வாய் கீண்டானைன்னா அந்த பகவான் இந்த ஆஸ்ரிதர்கள் இடத்துலயும் பாகவதர்கள் இடத்துலயும் அந்த காமம் குரோதம் இல்லாத அழிச்சுடுறான் இல்லையா, அதனால புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா வரக்கனை கிள்ளி களைந்தானை. பாகவதர்கள் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஈகோ, அகங்காரம் அமகாரம் இதெல்லாத்தையும் எம்பெருமான் அழிச்சுடுறான்.
கீர்த்திமை பாடி போய் அப்படிப்பட்ட திருக்கல்யாண குணங்களை நிரப்பி இருக்கக்கூடிய எம்பெருமானை நாம் அனுபவிப்போம் தாசர்வ காலமும் இல்லையா? அதனால கீர்த்திமை பாடிப்போம், திருக்கல்யாண குணங்களை நாம் பாடுவோம்னு சொல்றா. பிள்ளைகள் எல்லாரும் பாவை கலம் புக்கார், எல்லா ஸ்ரீ வைஷ்ணவர்களும் ஒன்று கூடி இறுதியில கண்ணனோட திவ்ய குணங்களை அனுபவித்து அவன் திருவடிவாரத்தை ஆசிரயிப்போங்கிறது இந்த இடத்துல ஆண்டாள் எடுத்துரைக்கிறார். மேல சர்வம் ஸ்ரீ ரங்கார்ப்பணம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.